இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? ஹாய் உறவுகளே, அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. அனைவரும் வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் செல்லங்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கோடி ஆசை. ஃபஸ்ட்டு லைக்கு போட்டு சிங்கு குட்டி யார்? ஹாய், welcome to. அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? ஹாய்.
மூணு பேர் வந்திருக்கீங்க. மூணு பேர்த்துக்கும் இரவு வணக்கம் செல்ல குட்டிங்களே. மூணு பேரும் கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் பண்ணுறீங்க செல்லம்? ஹாய் ஹாய் உமா தங்கச்சி, எப்படி தங்கச்சிமா இருக்க? நல்லா இருக்கியா தங்கம்? தங்கமான தங்கச்சி, என் செல்லமான தங்கச்சி. ம், தங்கமான தங்கச்சி, செல்லமான தங்கச்சி, புச்சி கட்டி தங்கச்சில. கூடிய எட்டில் அழகு, கோடி வீட்டில் அழகு, எந்த சொந்த வருகை இரட்டை அழகு. ஹாய் உமா தங்கம், பேசு தங்கம். ஏ தங்கம், அக்கா கூட பேச தயக்கம்? அக்கா கூட பேச என்ன உனக்கு தயக்கம்? சாப்பிட்டியாக்கா? ஹாய் தங்கச்சி, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா தங்கம்? தங்கமான தங்கம், சாப்பிட்டியா? ஹாய் உறவுகளே, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே, நானும் சாப்பிட்டேன். லைக்கு போட்டாச்சு. ஹாய் குமரேஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆவல். நான் ரொம்ப ரொம்ப அடியா காயம் அதிகமாக இருக்கா? ஹாய் குமரேஷ் அண்ணா. இல்லை, பின்னாடி கொஞ்சம் தான் காயம், சரியாக போயிருண்ணா. ஹாய் குமரேஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் உமா குட்டி, எங்கே குட்டி? எங்கேயோ என் செல்லத்தை காணுமே. ஹாய் உமா தங்கம், எங்கே இருக்க? ஹாய் குமரேசண்ணா, சாப்பிட்டியாண்ணா? லைக் போட்டாச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்வீங்களா? என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹாய் செல்லங்களே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க.
ஹாய் குமரவேல். ஹாய் செல்லக்குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா செல்லக்குட்டி? இரவு வணக்கம் செல்லக்குட்டி. சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்ட செல்லக்குட்டி சொல்கிறீங்களா? ஹாய் குமரவேல் செல்லக்குட்டி தங்கம். எங்கள் வீட்டில் அவரைக்காய் குழம்பு சாப்பாடு. நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கம்? என் செல்லமான தங்கமே, தங்க குட்டியில் புச்சி குட்டியில் ஒரே லைக்கை போடுங்க செல்லம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. பொய் பொய் இல்லாத சொல்லு, பொய் இல்லாத சொல்லு. மாமா அடித்தார் ராத்திரி, அடிச்சிட்டேன். யார் அடித்தது? ஹாய் அண்ணா. பொய் இல்லாத சொல்லு. மாமா அடித்தாரா ராத்திரி, அடிச்சிட்டேன். யார் அடித்தது? ஓ, அப்படி சொன்னார், அதுக்கு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, யாரும் அடிக்கலை. சண்முகம் கியூட் கேள். அப்படியா? Thank you. Selvam Selvaraj, என் தலையில் கட்டு ஒரு சின்ன அடி. எனக்கு ஒரு செல்லம், எனக்கு ஒரு செல்லம், நீ என்னோட தேவதை. இந்த தேவதையை விட்டு நான் எங்கே போக மாட்டேன். அப்படியா குமரவேல்? ஆஹா. எனக்கு ஒரு செல்லம், நீ என்னோட தேவதை. இந்த தேவதையை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். எப்போவுமே நீ எனக்கு கெட்டவன் தான். இப்போ எப்படி வைக்கிறது தலையடி? இப்போ எப்படி என்ன ஆரம்பிச்ச? மாத்திரையெல்லாம் போட்டியா? ஓகே, மாத்திரையெல்லாம் போட்டாச்சு, நல்லா இருக்கேன். செல்லக்குட்டி உனக்கு லைக் போட்டாச்சு. செல்லக்குட்டி உனக்கு யூடியூப் சேனலுக்கு லைக் போட்டாச்சு. உன் லைவில் லைக் போட்டாச்சு. ஓஹோ, அப்படியா? Thank you. Hi Kumaravel, எனக்கு லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். செல்லக்குட்டி சமத்துக்குட்டி என் தங்கமே, ரொம்ப நன்றி தங்கம். சுதா முருகன், என்ன பண்ணுற? நான் என்ன பண்ண முடியும்? நான் லைவில் தான் இருக்கேன், நீங்களும் லைவில் தான் இருக்கீங்க. செமத்துக்குட்டி செல்லக்குட்டியில் என் தங்கக்குட்டி புச்சு குட்டியில் என் பொண்டாட்டி என்ன அடிக்கா? உங்கள் பொண்டாட்டி தானே உங்களை அடிக்கிறா? நானா வந்து உங்களை அடிக்கிறேன்? சொல்லு செல்லம், நான் ஏன் வந்து உங்களை அடிச்சேன்னா?
அக்கா. ஏய், நல்ல கமெண்ட் பண்ணி சொல்லிட்டேன். பேடு கமெண்ட் பண்ணக்கூடாது, ஓகே? என் தங்கமான செல்லங்களே, நல்ல கமெண்ட் பண்ணுங்க, பேடு கமெண்ட் பண்ணாதீங்க செல்லம். ம். எங்க வீட்டு ராஜாவுக்கு இளமை திரும்புது. போக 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 எல்லாம் புரியுது. சதீஷ்குமார். ஹாய் செல்லங்களே. சரிடி. ஏய், என்ன டீ போடுற? டீலாம் போட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எட்டில் அழகு, 18இல் அழகு.